தமிழக நலத்திட்டங்களை பற்றி அன்புமணியுடன் விவாதிக்க தாம் தயார் என்று நடிகர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாமகவுடன் திமுக ஒருபோதும் கூட்டணி பற்றி பேசவில்லை என்று தெரிவித்தார். சேலத்தில் அமைக்கப்படவுள்ள எட்டு வழிச்சாலை திட்டம் பற்றி விவாதம் செய்ய தாம் தயார் என்றும் அதற்கு அன்புமணி ராமதாஸ் தயாரா எனவும் கேள்வி எழுப்பினார். கோடநாடு விவகாரத்தில் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கும் வரையில் முதலமைச்சர் மீது குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டேதான் இருப்போம் என்றும் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தார்.
உள்ள அளவுக்கும் என்ன சொன்னாரு, பார் உள்ள அளவும் கடல் நீர் உள்ள அளவும் திராவிட கட்சிகளோட கூட்டணியில் அவர் தான் சொன்னார். நீங்க அவர்கிட்ட தான் போய் கேட்கணும். அவங்க தான் கூட்டணி வச்சிருக்காங்க. கூட்டணி வைக்காத எங்ககிட்ட எப்படி கேள்வி கேட்க முடியும்? நீங்க எந்த பகுதியிலையும் வந்து நான் விவாதம் பண்ண தயார். முதல் விவாதம் சேலம் எட்டு வழிச்சாலை இருக்குல்ல, அதை பத்தி விவாதம் பண்ண இவர் தயாரா? நான் நான் தயார். அவர் தயார்னா நானும் தயார். ரெண்டு நாள் முன்னாடி திரு முதல் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமியுடைய அவருடைய தெரு தெருவிலேயே நடந்து ஒரு பாலியல் வன்முறை நடந்திருக்குன்றாங்க. பொள்ளாச்சி சம்பவம் என்னாச்சு? அதுக்கு நடவடிக்கை எடுத்தாங்களா? அப்போ சட்டம் ஒழுங்கு எல்லாத்தையும் வந்து வச்சிருக்கிற ஒரு முதலமைச்சர் என்ன பண்ணணும்? குற்றவாளிகள் கண்டுபிடிக்கணுமா? ஐந்து பேரோட உயிர் உயிரிழப்பு நடந்தது உண்மையா இல்லையா? அதுவும் பொய்யா? எங்களுடைய நாங்க கேட்கறதெல்லாம் குற்றவாளிகளை கண்டுபிடிங்க. அது வரைக்கும் நாங்க வந்து முதல்வர் மேல குற்றச்சாட்டு வச்சுட்டு தான் இருப்போம்.